சிவந்த வேனில் நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். எல்லாம் ரெடி ஆகிட்டோம். கோயிலில் பூசை முடிஞ்சுது சர்ச்சில். மடுவுக்கு போய்ட்டு வருகின்றோம். அரியாலை பவானி பவானி நம்மளுக்கு ஒரு பக்கம் தான் வேலை செய்யும். என்ன நமக்கு தெரியும், என்ன நமக்கு தெரியும்?
நான் பாக்குறேன், இவர் தெரியும், இவர் வேற எனக்கு வேண்டாம், என்ன எடுக்காதீங்க.
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், அதுல எந்த பிரச்சனையும்.
சம்மதம் தந்துட்டேன் நம்பு, இந்த செவ்விழி போட்ட நோம்பு.
அம்மணி உன்னைத்தான் கொஞ்ச நெஞ்சு ஏங்குதே தோளிலே துஞ்ச.
சங்க பிடிப்பார்,
அது என்ன இது என்ன தேவையோ, இவள் இரவினில் புரிந்திடும் கவிதைதான்.
சங்க பிடி பாலம்
இருவிழி கருவிழி கொஞ்சுதோ புது வசந்தங்கள் நமக்கென அமையத்தான்.
ரினோவேட் பண்றாங்க. நிக்க போறீங்களா இதுல?
நெஞ்சும் நெஞ்சை தழுவுதோ அவை தாவம் மீறி பழகுதோ.
நிப்பாடு தம்பி, அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு போ. இந்த சந்தர்ப்பங்கள் வரா.
தொட்டால் விறகு சுட்டால் மனது உடல் அது பொங்குது. சம்மதம் தந்துட்டேன் நம்பு.
இதுதான் சங்குப்பிட்டி பாலம்ன்றாங்கள். பாருங்க, ஆக்கள் எல்லாம் வந்து நிக்கணும். பாருங்க, எங்கட கடல், இந்த கடைகள் இருக்குது. பாலத்தை பாருங்க, வந்தா போட்ல ஆக்கள் போய் கொண்டிருக்கிறாங்கள். சரி பாருங்க, சனங்கள் எல்லாம் எவ்வளவு மகிழ்ச்சியா தெரியணும் பாருங்க. ஆக்கள் எல்லாம் வா பாருங்க. சங்குப்பிட்டி பாலத்துல இதுல ஆக்கள் வந்து தங்கி நின்று போற மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. சின்ன கடை இருக்குது, பனங்கிழங்கு விற்கணும் பாருங்க.
சங்குப்பிட்டி பாலம் பாருங்க, பஸ் வருது. ம் நாங்கள் எடுக்கிறோமுங்க. இந்த எப்படி சங்குப்பட்டி பாலம் பாருங்கோ, தண்ணிய பாருங்கோ. எல்லாரும் தமிழ் மக்கள், சிங்கள மக்கள் எல்லாரும் தற்சமயம் ஒற்றுமையாக எல்லாரும் நிற்கிறாங்க. ஏனெண்டா அந்த அனுராட ஆட்சி வந்தபடியா இப்போ எல்லாரும் ஒற்றுமை கொண்டு வாழ்கிறாங்க. ம் யா ம் ஸ்வேதாக்கள் எல்லாம் மடியா நில்லுங்கோ படம் எடுக்கிறதுக்கு. ம் பயப்படாதீங்க, நீங்கள் விழுந்தா நான் ஓடிடுவேன், காப்பாற்றுறதுக்கு யோசிக்காதீங்க. எந்த இடம்? முழங்காவில். முழங்காவில் என்ற இடத்துல டீ குடிக்கிறதுக்கு இறங்கி இருக்கிறோம். சரியோ?
நீ கடைக்கு வந்து நான்.
இது சங்குப்பட்டியில் உள்ள ஒரு சைவ கோயில் உண்டு.
ஓகே, இதான் நாங்கள் வந்த வேன். இப்போ சங்கப்படியில் கோஃப் டீயும் வடையும் சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் மடுவுக்கு புறப்பட போகிறோம். வந்துட்டோம் மாதா கோயிலுக்கு. பூசை நடந்து கொண்டிருக்கு, உள்ளே போப்போம்.
ஆயத்த நிலையில் உள்ள கத்தோலிக்கர்களை மட்டும் நற்கருணை விருந்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆயத்த நிலையில் இல்லாதோர் மற்றும் பிற சகோதர சகோதரிகளை இந்நற்கருணை விருந்தில் பங்கு கொள்ள வேண்டாம் எனவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
முடிஞ்சிட்டுது. எல்லாரும் சனங்கள் எல்லாம் இப்போ மாதாவை தரிசிக்க போய்க்கொண்டிருக்கணும்.
மரியாவை வாழ்க.
அவர் தூய ஆவியாரால் கருவுற்றார்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அவர் தன்னை ஆண்டவரின் அடிமையாக்க
கடவுளின் விருப்பம் அவரில் நிறைவேறியது.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய
தம்பி மர் பேரன் நேத்தி வச்சுட்டு கொடுத்துறார். குட்டி பேரன். ம்.
ஐந்து தனியா அக்கர்னியாண்ட விட்ட போமா?
யா.
ஓ.
ஆ
மஹிந்த ராஜபக்ச வாரேரா, அதெல்லாம் பழைய மாடல். ஆனால் உண்மையிலேயே மஹிந்த வயசாங்க. சார்சன் இந்த நிலைமையை பாருங்கோ, நிலைமையை பாருங்கோ. இது இந்த போலீஸ் மீட்டிங்கா நடக்குது? இந்தா.
ம்.
ඔයත් දාගන්න.
ஓ இந்த பாருங்கோ, தமிழ் பசங்க குரூப்பாக வந்திருக்கணும். வந்து அதில் நின்று போடம் எடுத்துக்கொண்டு நிற்கணும். குரூப்பாக வந்திருக்கணும். ம் ம் ம். ஓகே, கொடுமையான வெயிலாக இருக்குது இன்றைக்கு.
பயங்கர
ஓகே, நாங்கள் எல்லாம் ஒரு மரத்துக்குள்ளே வந்து இருக்கிறோம். ஒரு ஆள் மிஸ்ஸாக போச்சு,
ஒரு ஆள் ரெண்டு பேர் மகளையும் காலு.
ரெண்டு பேர்.
படம் எடுக்கட்டா? எடுங்க அப்படி எல்லாரும்
யா, கோயில் முகப்பு பாருங்கோ, எல்லாம் வணங்கி முடிஞ்சது. இனி வழிக்கிட போகிறோம்.
மேலே மட்டும் நிற்கிறான்.
ஓ, மேலே முருகன் நிற்கிறான். ஆ, நிற்கட்டும் நிற்கட்டும். அவர் வந்து ஒரு வெடிகுண்டு வீரையா. ம்
அதான் கெரிய வர சொல்லுங்க அவங்கள.
வாங்கோ, புறப்படுவோம்.
நீ மட்டும் ஆ.
ஓகே, கோயிலில் விட்டு நாங்கள் புறப்பட போகிறோம். வா, நைஸ்.
யார் மண்டாடினாலும் அத்தனையும் போய் சேர போகிறது பவானிக்கு தான். சரியோ? ம்
ஏன் துப்புரவா இருக்கும் தானே? ஆ அதான் வா வா பவானி.
ஓ இங்கே போயிட்டோம். ஓகே, கோயில் தரிசனங்கள் எல்லாம் முடிச்சிட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ நாங்கள் ஒரு மத்தியான சாப்பாடு உண்டு வீட்டிலேருந்து சமைச்சோன்னு வந்து நாங்கள் அதை பகிர்ந்து கொள்ளும் விதமாக ஒரு மரத்துக்கு கீழே எல்லாரும் கூடி சாப்பிட்றதுக்கு ரெடியாகணும். பாருங்க எப்படி என்று நாற்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்பு எப்படி எங்கள் ஐயா அம்மா எங்களை மடுவு கூடி வந்து ரெண்டு மூணு நாள் தங்க வச்சு இருந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக போகிற மாதிரி இப்போ பாருங்க மீண்டும் எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி உறவுகளோடு வந்திருந்து மகிழ்ச்சியாக சாப்பிட போகிறோம். இதான் நாங்கள் வந்த வேன். ம் ஆண்டவா இயேசுவே, ஒரு பனை மரம் நிற்கிது.
இதுக்கா வச்சேன் இல்லையே, இது வெறுமையா தான் நடந்து.
மற்ற பேக்குக்கு வச்சுட்டேன்.
இவற்றை நீல பேக்க பாட்டி
என்ன நீல
லஞ்சி
லஞ்சிட்டு இருக்க வாய்ப்பு இல்லை ராஜா.
ஓமடி சந்தோ, நீ அதுக்குள்ள வேற இருக்கா? அந்த முன்னுக்கு சீட்ல வேற.
சிவத்து பேக்லாம் கொண்டு வந்துடுறேன் நான் தரேன்.
அப்போ
அப்ப நீ என்ன சிவப்பு பேக் இதுதான் இந்த பேக் தானே?
யா பசிக்குது பசிக்குது. எல்லாரும் ரெடி பண்ணி நம்ம சாப்பாட்டை. நானும் அவர்களோட கூடி சாப்பிட போகின்றேன். ஒரு பசு ஒன்று நிற்கிது பாருங்கோ. நல்ல பசுமையான புல்லை மேய்ந்து கொண்டு நிற்கிறார். ரைட், இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மினி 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 அதை எடுங்க.
எடுத்து வச்சு ஓமடி அந்த நீல பேக்குக்கு இல்ல போறடா.
இறைச்சி கறி,
ஓ வாழையில வை கிடக்கட்டும்.
கோழிக்கறி பார்த்தீங்களா?
இன்னும் யாரும்
ஆனால் ஒரு கோழி அந்த காலை வந்து மெது மெதுவாக ஆட்டுது.
விளையாட்டு தான் இது.
ம்
எங்க டிரைவர் படி என்ன கூப்பிடுங்க. என்ன சாப்பிட்டுட்டா?
எல்லாரும் சாப்பிட வழிகிட்டனவே என்னென்னு சொன்னால் எல்லாரும் செம பசி.
சரி சாப்பிடுங்க.
சரியோ, ஒருத்தர் ஒருத்தர் சிந்திக்கிறாங்கல்ல. ஆக பவானி மட்டும்தான் சப்ளை பண்ணி கொண்டிருக்கிறா. ஏன் பவானி சப்ளை பண்ணுறான்னு சொன்னால் இவ எல்லாரும் வணங்கின வணங்கல் முழுக்க இவள் புற கடைசியாக நின்று புறாண்டி எடுத்துட்டா. தெரியும் இப்போ வந்து அதனால நாங்கள் திருப்பி திருப்பி போய் மண்டாடி ம் எங்களை வேண்டுதல திருப்பியும் வேண்டி நாங்கள் எடுத்துட்டோம். அதனால கிட்ட நின்றா திருப்பி வணங்கி எடுத்துருவான்னுட்டு தூர கூட்டின்னு வந்துட்டோம். சரியோ? ம் ம்
என்ன போடுறது மாக்கு?
அது போகலாமாடா சாப்பாடு அதெல்லாம் போகணும். அது சமாளிக்கலாம். அது போட்டு போட்டு தானே இங்கே இருக்கு. ஆ
வவுனியாக வாங்கலாம் தானே தண்ணி. நீ கேமரா கொண்டது என்ன வீடியோ? யாரு?
கோலத்தெல்லாம் போகணும் பவுனியா.
வச்ச வச்ச சோடா, குடிச்சு புட்ட போடா, அடிச்சு வச்ச பீடா, சோக வச்சு தாடா.
உங்க அம்மா நம்ம சேர்த்து வைப்பாளா?
அடி சும்மா அடி சும்மா நம்ம செத்தா விட்டாளா?
எங்கம்மா உங்க அம்மா நம்ம சேர்த்து வைப்பாளா?
அடி சும்மா. ம் வவுனியா வந்தாச்சு. சரி, இதுக்கு பிறகு வவுனியா மாநகரத்தில் ரெண்டு யாழ்ப்பாணத்து குயின்கள் நடந்து வந்தொன்றுக்கு பாருங்கோ. ம் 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 நாங்கள் மீண்டும் மடுவுக்கு போயிட்டு வந்து மீண்டும் முருகண்டி பிள்ளையாருக்கு வந்து விட்டோம். ஓ, இப்போ முருகண்டி பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் இப்போ மடு போயிட்டு அப்படியே கண்டி வழியால் கண்டி வீதியாக வர்ற வழியில் முருகண்டி பிள்ளையார் தரிசி கொண்டு போகிறதுக்காக வந்த நாங்கள் அந்த இடத்துல இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் அழகாக இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு உயரமான ஒரு சிலை தான், நல்ல வடிவாக இருக்குது, மிகவும் அழகாக இருக்கின்றது. பாருங்க. ம் ஆண்டவா வாங்கோ பிள்ளையாரை போய் பார்ப்போம். முருகண்டி பிள்ளையார்கிட்ட வந்துட்டோம். ஒரு ஆளை தூக்கி இறக்கி விடுங்க, தேங்காய் எடுத்துருவேன். இந்த இருக்கு.